Hi friends, welcome to புத்தகம் சொல்லும் கதை. வாங்க, ஒரு புத்திசாலி குட்டி கரடியோட கதையை பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய மலைக்கு பக்கத்தில் இருந்த காட்டில் ஒரு கரடி வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த கரடிக்கு ஒரு குட்டி கரடி மகன் இருந்துச்சு. அந்த குட்டி கரடி எப்பவும் சுட்டித்தனம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் அந்த பெரிய கரடி, நீ புத்திசாலியாக இருக்க, அதனால நீ எந்த ஆபத்தில் இருக்கிறப்ப கூட உன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட முடியும், அதனால எப்பவும் புத்திசாலித்தனமாக யோசிச்சு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. ஒரு நாள் உணவு தேடி பெரிய கரடி காட்டுக்குள்ளே போச்சு. அப்போது அந்த குட்டி கரடிக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சு. உடனே நம்மளும் காட்டுக்கு போய் பார்த்தா என்ன அப்படின்னு குட்டி கரடியும் மெதுவாக நடந்து காட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சுது. காட்டுக்குள்ளே போன குட்டி கரடி சுட்டித்தனமாக எல்லா பா பாறையிலையும் ஏறி குதிச்சு விளையாடுச்சு. அப்போ திடீர்னு ஒரு உருமல் சத்தம் கேட்குது. பயந்து போன குட்டி கரடி சத்தம் வந்த பக்கம் போய் பார்த்துச்சு. அங்கே ஒரு பெரிய புலி குட்டி கரடியை பார்த்து சிரிச்சிச்சு. உடனே பயந்து போன குட்டி கரடி, என்னை சாப்பிட போறீங்களான்னு கேட்டுச்சு. க உடனே புலி சொல்லுச்சு, கண்டிப்பா கரடி கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால நீ தான் இன்னைக்கு எனக்கு மதிய உணவு அப்படின்னு சொல்லுது புலி. இதை கேட்ட க குட்டி கரடிக்கு பயமாக இருந்தாலும் அதுக்கு எந்த சூழ்நிலையில இருந்தாலும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினா தப்பிச்சிடலான்னு அவங்க அப்பா சொன்னது ஞாபகத்துக்கு வருது. உடனே தைரியத்தை வர வச்சுக்கிட்டு குட்டி கரடி சுற்றி முத்தியும் பார்த்துச்சு. அப்போதான் அவங்க ஒரு பாறைக்கு நடுவில் நிற்கிறதையும் அந்த பெரிய பாறை சின்ன பாறையில் முட்டி நிற்கிறதையும் பார்க்குது அந்த குட்டி கரடி. அந்த குட்டி பாறையை எடுத்துட்டா அது அவங்கள நசுக்கிடுன்றதையும் புரிஞ்சுக்கிடுச்சு குட்டி கரடி. எப்படியாவது இந்த சின்ன பாறையை பிடிச்சு இழுத்தோன்னா அது அந்த புலி மேலே விழுந்து அமுக்கிடும், நம்ம தப்பிச்சிடலான்னு நினச்சிடுச்சு. ஆனால் அந்த சின்ன பாறையை தன்னால் இழுக்க முடியாது, அதுக்கு தனக்கு பலமும் இல்லை அப்படின்றதும் புரிஞ்சிடுச்சு குட்டி கரடிக்கு. அப்போதான் அந்த புத்திசாலியான குட்டி கரடிக்கு ஒரு புது யோசனை வந்துச்சு. உடனே புலிக்கிட்ட கேட்டுச்சு, உங்களுக்கு ரொம்ப பெரிய பலம் இருக்காமே அப்படின்னு. அதுக்கு அந்த புலி சொல்லுச்சு, ஆமாம், இந்த காட்டில் சிங்கராஜா யானைக்கு அப்புறம் எனக்கு தான் பலம் அதிகம்னு சொல்லுது. இதை கேட்ட கரடி சொல்லுது, நான் இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடாக மாறினதுனால ரொம்ப சந்தோஷம், என்னை எப்படியும் நீங்கள் சாப்பிட தான் போகிறீங்க, இருந்தாலும் எனக்கு உங்கள் பலத்தை காமிங்க, எனக்கு பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லுது குட்டி கரடி. உடனே புலி சொல்லுது, என்ன செஞ்சு என்னோட பலத்தை நிரூபிக்கிறது, இந்த மரத்தை அடித்து உடைக்கட்டுமா அப்படின்னு கேட்குது. அதை நானே செஞ்சிடுவேனே, இங்கே பாருங்க இந்த பெரிய பாறை, இதை தூக்குங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுது குட்டி கரடி. அதுக்கு புலி சொல்லுச்சு, இது இந்த உலகத்தில் இருக்கிற யாராலேயும் முடியாது, என்னால் செய்ய முடிஞ்ச வேற ஏதாவது சொல்லு, நான் செய்கிறேன் அப்படின்னு.
அப்போ அடியில் இருக்கிற அந்த சின்ன கல்லையாவது தூக்குங்கன்னு சொல்லுது குட்டி கரடி. அதை கேட்டு அந்த புலி சின்ன கல்லை அசைச்சு பார்க்கும்போது அது மேலே இருக்க பெரிய பாறை புலி மேலே விழுந்து நசுங்கிடுச்சு. இதை எதிர்பார்த்து நின்றுக்கிட்டு இருந்த குட்டி கரடி டக்குன்னு அடுத்த பக்கம் ஓடி தப்பிச்சிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அதை தேடி அவங்க அப்பா பெரிய கரடி வந்துச்சு. நடந்ததை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட அப்பா கரடி புத்திசாலியான தன்னோட மகனை ரொம்ப பாராட்டினாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? எந்த ஆபத்தான சூழ்நிலையிலையும் நம்மளோட புத்திசாலித்தனத்தை சரியா பயன்படுத்தணும்னா சுலபமாக தப்பிச்சிடலாம். இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான கதைகள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.